Hi friends, welcome to TJ Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா இந்த டப்பை உங்களுக்கு காட்டுறேன். இந்த டப்பில் என்ன ஆயிருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா இந்த டப்பில் வந்து நான் டியூபர்ஸ் கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் கீழே, அதாவது தோட்டத்துக்குள்ளே வச்சு தண்ணி விட்டு அது ஸ்ப்ரவுட்ஸ் வருதா என்னன்னு பார்த்தேன். பட் அது நல்லா வந்துச்சு. அது ரூபியா டீனாவான்னு எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. அப்புறம் இது பாருங்கள், இது வந்து டியூபர் இருந்திருக்கு. பட் நான் செக் பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு போனேன். எனக்கே தெரியாமல் டியூபர் இருந்திருக்கு. கொஞ்சம் செக் பண்ணுறதுன்னா நான் எடுக்கும்போது டியூபர் இதுலேருந்து டியூபர் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா காஞ்சிட்டுச்சு. ஃபுல் மண்ணும் காஞ்சி, தண்ணி இல்லாமல், சுத்தமாக தண்ணி இல்லாமல் காஞ்சி போயிட்டு இருந்தது. அப்போ நான் மேலே மேலே என்ன டியூபர் கிடச்சிதோ அதை மட்டும் நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். இது உள்ளே இருந்திருக்குது, நான் பார்க்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா மழை வந்தது பாருங்கள். இந்த மழை தண்ணி விழுந்து இதில் வந்து அந்த சின்ன சின்ன செடி ரெண்டு கிடச்சிருக்கு. ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து நான் ஊருக்கு போயிட்டேன், தண்ணி விடல, அல்லி செடி வந்து செத்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இலை கூட இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டப்பில் வந்து நான் தண்ணி இப்போ கொஞ்சமாக இருக்குது இல்லைங்களா, இது வந்து மழை தண்ணி. அப்புறம் என்னாச்சுன்னா, நான் ஒரு 4-5 மாதமாக வந்து தண்ணியே விடாமல் இருந்து ரொம்ப ட்ரையாக இருந்தது. மழை பெஞ்சு அந்த தண்ணி வந்ததுக்கப்புறம் தான் அந்த சின்ன சின்ன செடி வந்து ரெண்டு முளைச்சி வந்திருக்கு இதுலேருந்து, அந்த டியூபர்லேருந்து. சரி, இது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ பண்ணேன். என்ன அந்த டியூபர் வந்து நமக்கு வாட்டர் லில்லி டியூபர் அவ்வளோ சீக்கிரம் தண்ணி இல்லைன்னா ஒன்றும் ஆகாது. என்ன ஸ்ப்ரவுட் இல்லாமல் இருக்குமே தவிர நம்ம போட்ட இடத்துல அப்படியே தான் இருக்கும். பட்டு அதை கொண்டு போயிட்டு நம்ம மொட்டை மாடியில் எங்கேயாவது தரையில் போட வேண்டாம். டப்பில் மண்ணில் இருந்தால் ஒன்றும் ஆகாது. அப்புறம் அதில் வந்து நல்ல முத்தின டியூபராக இருந்தால் நான் சொல்கிறேன். அதுவே அன்மெச்சூர் டியூபராக இருந்தால் கண்டிப்பாக அழுகி போயிடும். இது நல்லா முத்தி இருக்குது.
இப்போ இதில் தண்ணியை நல்லா ஃபுல்லாக விட்டுருக்கேன். அது தண்ணி விட்டு ஒரு 2-3 நாள் ஆனதுக்கப்புறம் பாருங்கள்,
நல்லா தெளிஞ்சிருக்கு. பட் நான் சும்மா தான் வச்சுருக்கேன். நான் கொண்டு போயிட்டு இன்னும் நட்டு கூட வைக்கல. சும்மா அதுவே வேர் ஓடிரும் பாருங்கள். உங்களுக்கு உள்ளே வெள்ளையாக தெரியுது இல்லைங்களா, அதெல்லாம் ரூட்டு தான். அதுவே வேர் ஓடிக்கும். சரின்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா பார்க்கலாம் எப்படி வருது சொல்லிவிட்டு. நான் இது ஃபெர்டிலைசரும் கம்மியாக தான் இருக்குது. அதிலிருந்து ஒரு 10 நாள் கிட்ட ஆகும். பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய லீஃபாக வந்திருக்குன்னுட்டு. எப்போவுமே உங்கள் தொட்டியில் இருக்கிற செடி எங்கேயாவது நீங்கள் வெளியில் போயிட்டீங்கனாலும், வாட்டர் லில்லியே சொல்கிறேன், வெளியில் போயிட்ட அப்புறம் கூட எதுவும் இல்லை, ஸ்ப்ரவுட்ஸ் எதுவும் இல்லை, செடி போயிடுச்சு அப்படின்னு நினைக்காம தண்ணி விட்டு பாருங்கள். மேபி அதில் ஸ்ப்ரவுட்ஸ் வரலாம் இல்லைங்களா. அதே மாதிரி டியூபர் ஃபார்ம் ஆகியிருந்தால் தான். ஏன்னா வச்ச உடனே தண்ணி விடாமல் இருந்தால் கண்டிப்பாக வளராது. Thank you for வாட்சிங்.